டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 26, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போதைய வானிலை அமைப்பு மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும், வடகிழக்கு பருவமழை எப்போது நிறைவு பெறும், ஜனவரியிலும் மழை நீடிக்குமா என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கத்தில் 4 சென்டிமீட்டர் மழையும், சென்னை ஆட்சியர் அலுவலகம், அயனாவரம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் ACS மருத்துவக் கல்லூரி போன்ற பகுதிகளில் தலா 3 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல கடந்த 24 மணி நேரத்தில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையும் சாரல் மழையும் பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முழுமையாக வலுவிழந்து ஒரு ஈரப்பதமான காற்றாக தமிழகம் முழுவதும் பரவலாகியிருக்கு. இதன் விளைவாக தமிழகத்தில் இன்றைய தினம் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே குறைந்து காணப்பட்டது. இந்த சூழல்ல அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில், அதாவது நாளை மாலைக்குள் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. உள் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு ஓரிரு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகபட்சமாக 4 முதல் 5 சென்டிமீட்டர் அளவிற்கு ஓரிரு இடங்கள்ல மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த சூழல்ல அதற்கு அடுத்த 3 நாட்கள், குறிப்பாக டிசம்பர் 27, 28, 29, 30 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்தில் வறண்ட வானிலையும் மழைப்பொழிவு விலகியும் இரவு நேரத்துல பனிப்பொழிவும் அதிகரித்து காணப்படும். இந்த சூழல்ல அடுத்து வரக்கூடிய 72 மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதியில புதிய காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் ஊடாக நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்று தமிழகம் முழுவதும் ஊடுருவ தொடங்கும். குறிப்பாக டிசம்பர் 31, ஜனவரி 1, 2 ஆகிய 3 நாட்கள் ஈரப்பதம் மிகுந்த கீழே காற்றின் ஊடுருவல் காரணமாக தமிழகத்தில் 6ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை எதிர்பார்க்கப்படுது. பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய 2 நாட்கள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல 1 அல்லது 2 இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலா லேசானது முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் அமையும். இந்த 6ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்தளவிற்கு வடகோடி மாவட்டங்கள் தொடங்கி தென்கோடி மாவட்டங்கள் வரைக்கும், அதாவது விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையை கொடுக்கும். கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்கள்லையும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு டிசம்பர் 31, ஜனவரி 1 ஆகிய தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல மேலும் தெளிவான விரிவான அறிக்கைகள் வெளியிடுகிறேன். தற்போதைய சூழல்ல வடகிழக்கு பருவமழை ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நீடித்து மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல பெய்யக்கூடிய மழைப்பொழிவு சிறிய மழைப்பொழிவாக இருந்தாலும் டெல்டா மாவட்டங்கள்ல சம்பா பயிர்களுக்கும், அதே போல உள் மாவட்டங்கள்ல குளிர்கால பயிர்களுக்கும் தர்பூசணி, வெங்காயம், அதே போல நமக்கு நிலக்கடலை போன்ற பயிர்களுக்கும் சாதகமற்ற வானிலையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. சிறிய மழைப்பொழிவும் வேளாண்மை பணிகள்ல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால விவசாயிகள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. இது குறித்தான விரிவான அறிக்கைகள் வரக்கூடிய நாட்கள்ல பகிரப்படும். நன்றி.